முதல்ல சுருட்டை கொஞ்சம் இலைப்பேனு அதுக இருந்ததுண்ணா.
ம் சரி
அப்புறம் பிளான்ட் வாரியரும் ஒட்டும் பசையும் அடித்தோம்.
சரிங்க.
நல்லா தளிர் எடுத்து நல்லா வந்துருந்தது.
ஓ,
பிறகு அதுக்கு பிறகு ஊட்டச்சத்துக்கு நானோ கிரீன் அதை அடிச்சிருந்தோம். ஒட்டும் பசையும் நானோ கிரீனும்.
என்னண்ணா பேன் இருந்ததா இல்லை மஞ்சள் அடிச்சிட்டு இருந்தா?
இலைப்பேன் இலைப்பேனு ச இந்த சுருட்டை அதுக்கெல்லாம் இருந்ததுண்ணா.
ஆ ஆ சரி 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 சரி,
இதை அடித்ததுக்கு பிறகு நல்லா தளிர் எடுத்து நல்லா வந்திருக்குது.
நல்லா வந்திருக்கு.
ம்
சரி சரி சரி. எத்தனை நாளில் உங்களுக்கு செடி மாற்றம் தெரிஞ்சுதுங்கண்ணா?
இது வந்து மூணு நாளையிலே தெரிஞ்சிடும்.
மூணு நாள்லேயே தெரிஞ்சுது.
மூணு நாளையிலே தெரிஞ்சிடும்.
இப்போ வந்து எல்லாரும் நார்மலாக நெல் விவசாயம் மற்ற விவசாயம் பண்ணுறப்ப நீங்கள் மட்டும் எப்படி மலர் சாகுபடி பண்ணணும்னு நினச்சிங்க?
மலர் சாப்பிட நித்த வருமானம் வரணுங்கிறதுக்காண்டியே பண்ணு பண்ணியிருக்கோம்.
ஆ பண்ணியிருக்கீங்க. சரிங்கண்ணா. இப்போ டாக்டர் விவசாயத்தின் இடுபொருள் வாங்கி பயன்படுத்திருக்கீங்க, விவசாயிகள் வாங்கி பயன்படுத்தலாமா?
கண்டிப்பாக நூறு சதவீதம் வாங்கி பயன்படுத்தலாம்.
இந்த விவசாயிங்களுக்கு நீங்கள் எந்த வரையும் தெரியப்படுத்திருக்கீங்க?
பக்கத்தில் உள்ள விவசாயிகளுக்கு எல்லாம் சொல்லியிருக்கு, வாங்கி பயன்படுத்துங்க, நல்லா இருக்குது ரிசல்ட்டு அப்படின்னு.
ஆ சரி
அவங்க நெல் அதுக்காக போட்டிருக்காப்புல.
சரி சரி. வணக்கம் விவசாய தோழர்களை, மீண்டும் ஒரு அருமையான விவசாய களத்தில் சந்திக்கல ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் தென்காசி வட்டத்தில் மேலப்பாட்டக்குறிச்சியில் இருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணனுடைய தோட்டத்தில் வந்து ரோஸு, கேந்தி, சம்மங்கி அதெல்லாம் போட்டிருக்காரு. அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம்ண்ணா.
உங்கள் பேருங்க?
என் பேர் சுப்பிரமணியம்ண்ணா. தென்காசி மாவட்டம், தென்காசி தாலுகா, மேலப்பட்டாக்குறிச்சி கிராமங்கண்ணா.
ஆ ஓகே சரி. நம்ம வந்து இப்போ ரோஸ் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் மலர் சாகுபடி நிறைய பண்ணியிருக்கீங்க.
ஆ ஆமாங்கண்ணா.
அதில் வந்து சம்மங்கி சம்மங்கி வந்து பார்த்துருந்தோம்.
ரோஸ். ஆமாங்கண்ணா.
அதில் ரோஸு, இந்த ரோஸ் வந்து என்ன ரோஸுங்கண்ணா, என்ன வெரைட்டிங்கண்ணா?
இது சாதா ரோஸ் தான்.
சாதா ரோஸு. சரி சரி.
ம்
இது எங்கே வாங்கியிருந்தீங்க? இந்த செடி வந்து எங்கே வாங்கியிருந்தீங்க?
சத்திரத்தில் வாங்கினோம்ண்ணா.
திருநெல்வேலி பக்கத்தில் சார்.
திருநெல்வேலி போகிற சத்திரத்தில் வாங்கினோம்.
சரி சரிங்க சரிங்கண்ணா.
நர்சரியில் வாங்கினோம்.
எவ்வளோக்கு எவ்வளோ இடைவெளியில் நடவு பண்ணியிருக்கீங்க? எத்தனை கன்று வச்சுருக்கீங்கண்ணா?
கன்று ஒரு எட்டு அடிக்கு நாலுக்கு ஒன்று, எட்டு அடி அகலம், நாலு அடி நீளம் வச்சுருக்கோம்ண்ணா.
ஆ ஆ
உள்ளே போய் கொஞ்சம் கோடை நேரத்தில் உள்ளே போய் வண்டி போய் உழுவுற மாதிரி தான் வச்சுருக்கோம்.
இது இது டிராக்டர் போட்டு மினி டிராக்டரோ இல்லை பவர் வீடரோ போட்டு ஓட்டிக்கலாம்.
தா ஆமாம், ஓட்டிக்கலாம்.
இதுக்கு என்ன டாக்டர் விவசாயத்தில் இடுபொருள் வாங்கி முதல்ல பயன்படுத்துனீங்க?
முதல்ல சுருட்டை கொஞ்சம் இலைப்பேனு அதுக இருந்ததுண்ணா.
ம் சரி
அப்புறம் பிளான்ட் வாரியரும் ஒட்டும் பசையும் அடித்தோம்.
சரிங்க.
நல்லா தளிர் எடுத்து நல்லா வந்திருந்தது.
ஓ,
பிறகு அதுக்கு பிறகு ஊட்டச்சத்துக்கு நானோ கிரீன் அதை அடிச்சிருந்தோம். ஒட்டும் பசையும் நானோ கிரீனும்.
என்னண்ணா பேன் இருந்ததா இல்லை மஞ்சள் அடிச்சிட்டு இருந்தா?
இலைப்பேன் இலைப்பேனு ச இந்த சுருட்டை அதுக்கெல்லாம் இருந்ததுண்ணா.
ஆ ஆ சரி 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 சரி,
இதை அடித்ததுக்கு பிறகு நல்லா தளிர் எடுத்து நல்லா வந்திருக்குது.
நல்லா வந்திருக்கு.
ம்
சரி சரி சரி. எத்தனை நாளில் உங்களுக்கு செடி மாற்றம் தெரிஞ்சுதுங்கண்ணா?
இது வந்து மூணு நாளையிலே தெரிஞ்சிடும்.
மூணு நாள்லேயே தெரிஞ்சுது.
மூணு நாளையிலே தெரிஞ்சிருது.
சரி சரி. வேற என்ன இடுபொருள் வாங்கி பயன்படுத்திருக்கீங்க? பிளான்ட் வாரியர் எவ்வளோ இந்த எந்த அளவு பயன்படுத்துனீங்க? எத்தனை டைம் பயன்படுத்துனீங்க?
பிளான்ட் வாரியர் லிட்டருக்கு ரெண்டு மில்லி, இப்போ இது அரை மில்லி அரை மில்லி பயன்படுத்தி
ம் அரை மில்லி போட்டு பயன்படுத்து. எத்தனை முறை பயன்படுத்துனீங்கண்ணா?
இது ஒரு மூணு முறை பயன்படுத்தியிருக்கோம்.
மூணு முறை.
மூணு முறை பயன்படுத்தி
ஒரு முறைக்கும் இன்னொரு முறைக்கும் எத்தனை நாள் இடைவெளியில் பண்ணியிருக்கீங்க?
ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க பண்ணியிருக்கீங்க.
ப பண்ணியிருக்கீங்க. சரிங்க. வேறு என்ன இடுபொருள் வாங்கி பண்ணியிருக்கீங்க?
வேறு நானோ கிரீன் நானோ கிரீன் பயன்படுத்தியிருக்கோம்.
ஆ சரிங்க. இது அடித்ததுக்கு முன்னாடிங்களா, இது அடித்ததுக்கு பின்னாடி பயன்படுத்துனீங்களா?
இல்லை பிளான்ட் வாரியர் அடித்ததுக்கு பின்னாடி பின்னாடி இதை அடிச்சிருக்கோம்.
பின்னாடி அடிச்சிங்க. சரிங்க. இது எப்படி பயன்படுத்துனீங்கண்ணா?
இது லிட்டருக்கு அஞ்சு மில்லி விட்டு பயன்படுத்தியிருக்கோம்.
ஐ அஞ்சு மில்லி விட்டு பயன்படுத்துறீங்க.
அஞ்சு மில்லி பயன்படுத்தி.
சரி சரி சரிங்கண்ணா. வேறு என்ன மருந்து வாங்கி பயன்படுத்துறீங்க?
என்ன அட்டாக்கர் அட்டாக்கர்
அட்டாக்கர். அட்டாக்கர் எவ்வளோண்ணா பயன்படுத்துறீங்க? எத்தனை முறை பயன்படுத்துறீங்க?
இது ரெண்டு முறை பயன்படுத்தியிருக்கோம்.
ஆ ம்
இது புழுவு அதுகளுக்கு நல்லா கேட்குதுங்க, கேட்டிருக்கு.
நல்லா கேட்டிருக்கு. சரி சரி சரிண்ணா. இப்போ எப்படி இருக்குது செடியெல்லாம் பார்க்குறதுக்கு?
இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு செடி எப்படி தளிர் எடுத்து எப்படி நல்லா வந்திருக்குது.
ஓகே ஓகே ஓகே,
முதல் சுருட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தது, இப்போ நல்லா தளிர் எடுத்து நல்லா சூப்பராக வந்து.
சூப்பராக வந்திருக்கு. எவ்வளோ பறிப்பு நான் பறிக்குது? எவ்வளோ கிலோ பறிச்சிட்டு இருக்கு
இப்போ இங்கே நம்ம பாக்கெட்டு தான், ஒரு பாக்கெட்டுக்கு நூறு பூ எண்ணி பண்ணணும்.
பாக்கெட்டு? ஓகே. எத்தனை பாக்கெட்ண்ணா வருது அது மாதிரி?
இங்கே இப்போ ஒரு இப்போ இருபது பாக்கெட்டு பதினெட்டு இருபது பாக்கெட்டுக்கிட்ட வருது.
ஆ சரி. ஒரு பாக்கெட் என்ன ரேட்டுக்குண்ணா விற்பனை பண்ணுறாங்க? இனி வாங்குறாங்க நம்மகிட்ட இருந்து வாங்குறது எவ்வளோ?
அதான் அது அண்ணே நிலவரம் மார்க்கெட்டில் ஏலம் வந்து ஐம்பதுலேருந்து நூறு நூற்றம்பது வரைக்கும் போக தான் செய்யும்.
ஆ சரி. இப்போ நல்லா நல்ல ஒரு விலைக்கு தான் போயிட்டு இருக்குது, போகுது.
இப்போ எழுபது எண்பது வரைக்கும் போகுது பாக்கெட்டு.
இப்போ வந்து எல்லாரும் நார்மலாக நெல் விவசாயம் மற்ற விவசாயம் பண்ணுறப்ப நீங்கள் மட்டும் எப்படி மலர் சாகுபடி பண்ணணும்னு நினச்சிங்க?
மலர் சாப்பிட நித்த வருமானம் வரணுங்கிறதுக்காண்டியே பண்ணு பண்ணியிருக்கோம்.
ஆ பண்ணியிருக்கீங்க. சரிங்கண்ணா. இப்போ டாக்டர் விவசாயத்தின் இடுபொருள் வாங்கி பயன்படுத்திருக்கீங்க. விவசாயிகள் வாங்கி பயன்படுத்தலாமா?
கண்டிப்பாக நூறு சதவீதம் வாங்கி பயன்படுத்தலாம்.
இந்த விவசாயிங்களுக்கு நீங்கள் எந்த வரையும் தெரியப்படுத்திருக்கீங்க?
பக்கத்தில் உள்ள விவசாயிகளுக்கு எல்லாம் சொல்லியிருக்கு, வாங்கி பயன்படுத்துங்க நல்லா இருக்குது ரிசல்ட்டு அப்படின்னு.
ஆ சரி
அவங்க நெல் அதுக்காக போட்டிருக்காப்புல.
சரி சரி ஓகே. விவசாயிங்க பார்த்துட்ருக்கலாம். ஆக்சுவலாக வந்து டாக்டர் விவசாயத்தின் இடுபொருள் வாங்கி பயன்படுத்தியிருக்காரு. அதுவும் வந்து ரோஸுக்கு வந்து நானோ கிரீன் வாங்கி பயன்படுத்தினவங்களும் உங்களுக்கே வந்து அனுபவத்தில் தெரிஞ்சிருக்கும். காம்பு நீண்டு வரும், கலர் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக வரும். நார்மலாக இருக்கிற ரோஸுக்கும் ஆன நானோ கிரீன் அடி அடித்து பயன்படுத்தின ரோஸுக்கும் பார்த்தீங்கன்னா வித்தியாசம் நல்லா உணர முடியும். நீங்கள் வேணும்னா உங்கள் தோட்டத்தில் ஒரு ரோ வந்து ஒரு வரிசை அடிக்காமல் விட்டுட்டு பாருங்கள், பூவினுடைய தரம் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். காம்பு நீண்டு இருக்கா, பூ வந்து பெருக்கமாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்க முடியும். மகசூல் எண்ணிக்கை வந்து கூட்ட முடியும். நம்மளுடைய இடுபொருள் வாங்கி பயன்படுத்தினீங்கன்னா கணிசமான ஒரு லாபத்தை உங்களால் ஈட்ட முடியும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் தெரிவிச்சுக்கிறோம். அடுத்த பதிவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்ண்ணா.